ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம current affairs தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஒன் வந்து அமெரிக்கா டைம் பத்திரிகை 2019 என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு லிஸ்ட்டு வந்து 100 பேருக்கான லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதில் இந்தியா சார்பில் பார்த்தீங்கன்னா யாருடைய பேர் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபேமஸான பேர் முகேஷ் அம்பானி. ஓகேங்களா? ஸோ இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டைம் பத்திரிகை அப்படிங்கிறவங்க வந்து 2019 இந்த வருஷத்துக்கான செல்வாக்கு மிக்க 100 பேர் யார் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை விட்டுருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் இந்தியா சார்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க 2050 கிட்டத்தட்ட 20% வந்து இன்க்ரீஸ் ஆகுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ 2050 60 இயர்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 20% இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டிக்டாக். ஸோ நேற்றே நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம், இந்த டிக்டாக் வந்து கூகுளில் ப்ளே ஸ்டோர்லேருந்து நீக்கிட்டாங்க, ஆப்பிள் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருந்தோம்ல. ஸோ இப்போ வந்து ஆப்பிளும் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ கூகுளும் ஆப்பிளும் ரிமூவ் பண்ணிட்டாங்க அவங்களுடைய ப்ளே ஸ்டோர்லேருந்து. ஸோ இந்த டிக்டாக் பார்த்தீங்கன்னா சைனாவில் பைட் டான்ஸ் அப்படிங்கிற டெவலப்பர்ஸ் தான் வந்து இதை வந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க இந்த டிக்டாக் அப்படிங்கிறத. இது ஆனால் இந்தியாவில் மிக ஃபேமஸாக வந்து போய்கிட்டு இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே 1 பில்லியன் கிட்ட யூசர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இதில் பல ஆபாசமான விஷயங்கள் வர்றதுனால அது சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருக்குமே வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கோர்ட்டில் கேஸ்லாம் போட்டு எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ கூகுளில் வந்து எங்களுடைய ப்ளே ஸ்டோரில் டிக்டாக் அப்ளிகேஷன் இருக்காது, நீங்கள் டிக்டாக்னு கூகுள் ப்ளே ஸ்டோரில் போட்டிங்கன்னா இருக்காது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அண்ட் ஆப்பிள்லேயும் வந்து அது வராது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ ரெண்டுத்துலேயும் வர்றது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ரெண்டுத்துலேயுமே வர கிடையாதுன்னா அப்போ எல்லாருமே யூஸ் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய ப்ளே ஸ்டோர்லேருந்து தான் ரிமூவ் பண்ணிட்டோமே தவிர அவங்க ஆல்ரெடி இந்த ஆப் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதை அவங்க ஷேர் மூலியமாவோ இல்லை எது மூலியமாவோ ஷேர் பண்ணி அவங்க அதை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பட் எங்களோட இதிலிருந்து தான் நாங்கள் வந்து தூக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்போ யாருன்னா ஷேர் இட்லலாம் வச்சுருந்தீங்கன்னு நீங்கள் இந்த பேக்கப் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் ஈஸியாக அந்த அப்ளிகேஷனை என்ன பண்ணலாம், இன்னொருத்தவங்களுக்கு வந்து கொடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். பட் இதை வந்து ஸ்டாப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கும் சரியாக படலை. அவங்க கூகுள்லேருந்து ஆப்பிள்லேருந்து தான் ரிமூவ் பண்ணியிருக்காங்களே தவிர மக்கள்கிட்ட ஆடியன்ஸ் கிட்ட எப்பயுமே இருந்துக்கிட்டு தானே இருக்குது. ஸோ அவங்க பீப்புள் வந்து எப்பயுமே அவங்க எப்படியா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்க போகிறாங்க, ஷேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நிறைய பாடல்கள்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வரி வந்து தவறாக இருக்குது அதனால் இதை நீக்கிடுங்க அப்படின்னோடனே அது பலாயிரம் பல கோடி மக்கள்கிட்ட போயிட்டுருக்கோம் ஆல்ரெடி. இவங்க அதை பர்டிகுலர் வெப்சைட்லேயோ பர்டிகுலர் யூடியூப் சேனல்லையோ வந்து ரிமூவ் பண்ணி என்ன பிரயோஜனம், ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் சிரிப்பாக இருந்தாலும் பட் அவங்க rules and terms and conditions பிரகாரம் கூகுளும் ஆப்பிளும் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்களே தவிர மற்றபடி மக்கள் வந்து அவங்க எப்படி வேணாலும் ஷேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அஃபிஷியலாக கூகுள்லேயும் ஆப்பிள்லேயும் இது கிடையாது. ஸோ அந்த கம்பெனி நிறுவனம் கேட்டாங்கன்னா Google and Apple.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட் வேர்ல்டு கப் கிரிக்கெட் என்னைக்கு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 June 1975. So 1975 1975 தான் ஃபஸ்ட்டு வேர்ல்டு கப் கிரிக்கெட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதில் வின் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் தான் வந்து வின் பண்ணியிருக்கு. யார் இதை கண்டக்ட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து தான் வந்து இதை கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த விதத்தில் நம்ம இந்தியா எத்தனை தடவை வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 தடவை வின் பண்ணியிருக்குங்க. ஒன்று வந்து 1987 வின் பண்ணியிருக்கு, ரெண்டாவது வந்து 2011 வின் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ எதுக்கு இந்த வேர்ல்டு கப் பற்றின நியூஸ் பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ 2019 இப்போ டீம் செலெக்ஷன்லாம் ஆல்ரெடி எல்லாம் எடுத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ வேர்ல்டு கப் வரப்போகுது. ஸோ இந்த 2019 வேர்ல்டு கப் கிரிக்கெட் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த கொஷினையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வேர்ல்டு கப் 1975 வின் பண்ணது வெஸ்ட் இண்டீஸ், ஹோஸ்ட் பண்ணது இங்கிலாந்து. அண்ட் இந்தியா இதில் எத்தனை தடவை வின் பண்ணியிருக்குன்னா 2 டைம். ஒன்று வந்து 1997, இன்னொன்று வந்து 2011. ஓகேங்களா? அண்ட் வரக்கூடிய இந்த 2019 வேர்ல்டு கப்பை வந்து யார் யார் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாண்டும் வேல்ஸும் சேர்ந்து தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வடகொரியா. ஸோ இந்த வடகொரியா வந்து அடிக்கடி அமெரிக்கா வந்து ஆல்ரெடி பொருளாதார தடை விதிச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி மறுபடியும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த வடகொரியா வந்து மறுபடியும் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மறுபடியும் முயற்சிகள் எடுத்திருக்கிறதா அமெரிக்காவில் சேட்டலைட் மூலிமா வந்து அவங்க கண்டுபிடிச்சி இப்போ வந்து அதற்கான எதிர்ப்பை வந்து மறுபடியும் தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி இந்த வடகொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள கருத்து வேறுபாடு நடந்துக்கிட்டு தான் இருந்தது. பொருளாதார தடை விதிச்சு அதுக்கப்புறம் வடகொரியா அதிபர் வந்து அமெரிக்கா ட்ரம்ப் போய் பார்த்து எல்லாம் பேசி சமாதானம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொருளாதார தடையெல்லாம் வந்து எடுத்திருந்தாங்க. மறுபடியும் இப்போ அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா சேட்டலைட் மூலிமா வந்து இவங்க வந்து இந்த அணு ஆயுதம் தயாரிப்பு பண்ணுறதுக்கான ப்ராசஸ்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி நாங்கள் எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது, இமேஜ் இருக்குது பாருங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அமெரிக்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு நியூஸாக வந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது என்னென்னா இந்த கண்ட்ரி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அமெரிக்கா வெஸ் வடகொரியா. ஸோ இந்த தடைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா, நம்ம அப்துல் கலாம் ஐயாலாம் இருக்கார், அவர்லாம் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாரு இந்த அணு ஆயுதத்தை. பட் இதெல்லாம் அமெரிக்காக்கே தெரியாமல் நம்ம வந்து பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து மிகப்பெரிய சாதனை. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வடகொரியாவில் வந்து இது அமெரிக்கா விட மாட்டேங்குது, இதில் ஏகப்பட்ட எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அந்த கண்ட்ரியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அமெரிக்கா, வடகொரியா. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது என்னென்ன கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து அமெரிக்கா டைம் பத்திரிகையில் செல்வாக்கு மிக்க 100 பேர் சொல்லியிருந்தாங்க. அதில் இந்தியாவை சேர்ந்த முகேஷ் அம்பானியும் இருக்கிறாரு. செகண்ட் ஒன் வந்து 60 வயசுக்கு மேலே இந்தியாவில் 2050 20% இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறாங்க ப்ரூஃப் படி. நெக்ஸ்ட் வந்து டிக்டாக் அப்ளிகேஷன், இதை வந்து பார்த்தீங்கன்னா கூகுள்லையும் ஆப்பிள்லையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? பட் ஆனால் நீங்கள் ஷேரிட் மூலிமா பகிர்ந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் கூகுள்லையும் ஆப்பிள்லையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த டிக்டாக் இதை டெவலப் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவை சேர்ந்த பைட் டான்ஸ் டெவலப்பர்ஸ் அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு வேர்ல்டு கப் 1975 நடந்தது. ஸோ அப்போது வெஸ்ட் இண்டீஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வின் பண்ணாங்க. இங்கிலாந்து தான் அதை வந்து நடத்தினாங்க. ஓகேங்களா? இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 2 தடவை வந்து வேர்ல்டு கப் வாங்கியிருக்கிறாங்க. ஒன்று 1987, இன்னொன்று 2011. இப்போது 2019 இப்போது வேர்ல்டு கப் மறுபடியும் வரப்போகுது, கிரிக்கெட் வேர்ல்டு கப்பு. ஸோ அதை யார் ஹோஸ்ட் பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தும் வேல்ஸும் சேர்ந்து வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது இப்போ கூடிய சீக்கிரத்தில் வந்துட போகுது வேர்ல்டு கப்பு. இப்போ டீம் எல்லாம் செலெக்ஷன்லாம் பண்ணிட்டாங்க, நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் பார்ப்பீங்க. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வடகொரியா மீண்டும் அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் சேட்டலைட் மூலியமாக பார்த்தோம் அப்படின்ற ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாங்க மறுபடியும். ஸோ அமெரிக்கா, வடகொரியா இந்த ரெண்டு கண்ட்ரிஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. Thank you so much.